ஆயிரத்தி இரநூறு.
ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் தெரியுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். எஸ் மக்களே, இந்த வீக்கும் ஃப்ரைடே மார்க்கெட் PALLAVARAM தான் வந்திருக்கோம். லைக் நம்ம ரெகுலராக மார்னிங் வருவோம். சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி ஈவினிங் எப்படி இருக்குது ரெஸ்பான்ஸ் செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்திருந்தோம். பட் ஈவினிங் வந்து ஹெவியாக இருக்குங்க க்ரௌடு. நம்மளால் கிராஸ் பண்ணி போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம மார்னிங்கே போயிடலாம். நம்ம ஈவினிங் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. சில ப்ராடக்ட் நிறைய சோல்ட் ஆகிட்டுருக்கு. வாங்க வீடியோ கவர் பண்ணுறதுக்கும் ப்ராடக்ட் இல்லாத மாதிரி தெரிஞ்சது எனக்கு எனக்கு தெரிஞ்சது பர்சனலாக. பட் உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நம்ம பேக் சைட்லேருந்து போனதுனால இது பார்த்திங்கன்னா அந்த அனிமல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பெட்டு, அந்த சைட்லேருந்து நம்ம கிரா இதை கவர் பண்ணி போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் ஷாப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருந்தது க்ரௌடு. பட் கிராஸ் பண்ணி போகிறது கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் ஷாப் நம்ம கண்டுபிடிச்சோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் இருந்தது. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க இது. பட் பார்க்க நல்லா தான் இருக்குது. பட் வாட்ரு போட்ட மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நேஷ்னல் வந்து ரொம்ப நாளாக இருக்குது இது. யாரும் வாங்க மாட்றாங்க. சரி, யாரும் ஸ்பேருக்கு கூட வாங்கிட்டு போக மாட்றாங்க. அப்படியே பாருங்கள் க்ரௌடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நானும் நம்ம ஃப்ரெண்டும் போயிருந்தோம் அந்த ஷாப்புக்கு, சில ப்ராடக்ட்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப க்ரௌடு நின்று பார்த்துட்ருங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஃபைனல் வந்து thousand three hundred two hundred something கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் கிட்டோடு இருக்குது. பேட்ரி போடுற மாதிரி டைப் இது. இந்த பாக்ஸோடு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் ரெண்டு மூணு இருக்குது. இந்த டப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றி லிக்விட் இது பண்ணுறது, ஸ்ப்ரே பண்ணுறது அப்படின்ட்டு ரெண்டு மூணு டைப் இருக்குது. இதில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாடல் டிஸ்பிளே வச்ச மாதிரி இந்த ஃபோன் ஒன்று இருந்துச்சு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பாருங்கள். தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிலர்லாம் வந்து நிறைய இந்த எலக்ட்ரானிக்ஸ் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கேபிள்ஸு, பழைய ஃபோனு, பட்டன்ஸ் ஃபோனு, அந்த மாதிரி மோடம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வச்சுருப்ப பழைய கேமரா, அந்த ஜாய்ஸ்டிக்கு அதெல்லாம் நிறையவே இருக்குது இவர்கிட்ட ஸ்பீக்கர்ஸுன்னு. அதை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்டும் சில ப்ராடக்ட் தேடிட்டு இருந்தார். நானும் எதனா இன்ட்ரெஸ்டிங்காக கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தேன். எதுவும் நம்மளுக்கு மாட்டல, அதனால் கிளம்பியாச்சு. இங்கே ஹார்ட் டிஸ்க்லாம் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க இவங்க. இது ப்ரைஸு தெரியல, பட்டு இவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. சிலர் டேப்லாம் கூட பார்த்துட்டு இருந்தாங்க. பட்டன் ஃபோனு, அந்த மோடம்ஸ்லாம் கூட இவர்கிட்ட இருந்தது, பேட்ரிஸு அந்த மாதிரி கேபிள்ஸ்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் சொன்னாங்க.
பட்டு ஃபைவ் பீஸாக வாங்கினா ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மூணு பீஸ் வாங்கினோம். ஆனால் அதுவே த்ரீ பீஸ் வாங்கினாலும் ஃபிஃப்டி தான் அப்படின்ட்டு தனித்தனியாக வாங்கினா ரேட் அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அஞ்சு பீஸாக வாங்கினா கம்மியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ஒன்று ஒரு மூணு பீஸ் நம்ம வாங்கிட்டோம் ஐம்பது ரூபா கொடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிக்கிறது ஒரு ரெண்டு பீஸ் வாங்கினாங்க. ரெண்டுமே சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ரெண்டு பீஸ் வாங்கியிருந்தார் நம்ம ஃப்ரெண்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே பார்த்துட்டே போயிருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காஸ்ட்லியான்னு எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது. பட் இப்போ தான் நான் பார்க்குறேன் அதை. அதுக்கப்புறம் இந்த சோனி நிறைய பிராண்ட் இருந்துச்சு இங்கெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் இதில் ரொம்ப நாளாக இது இருக்குது இருக்குது இந்த பீஸ்லாம் டேமேஜாக பீஸு. பட் இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது, போயிட்டு போயிட்டு வீக் வீக் இங்கே தான் இருக்குது இது. சரி வேணுன்றவங்க பாருங்கள். ஒரு புது கேசட் இருந்து ஒன் ஃபிஃப்டி சொன்னார் இவர். இந்த ஷாப்பில் ஒரு அஞ்சாறு கேசட் கிட்டே இருந்துச்சு. சரி நம்மளுக்கு தேவைப்பட வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ளே ஸ்டேஷன் அம்மே இது எனக்கு தெரியாது, இது இப்போ கேம் விளையாடுறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த சோனிலாம் இருக்கும்ல அதே மாதிரி காப்பி போல் இது டூ ஹண்ட்ரட் சொன்னார். அதுக்கப்புறம் இந்த ஷூலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடு, செப்பல்ஸு ஸ்லப் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே நியூ தான் இது, பட் யூஸ்டு கிடையாது. வேணுன்றவங்க பாருங்கள். நம்ம இந்த வீக் வந்து நிறைய கவர் பண்ணிக்கின்னு டூல்லாம் கூட சிலது கவர் பண்ணி போட்டிருப்போம். சில சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வெறும் எலக்ட்ரானிக்ஸ் மட்டுமே போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சைட் பை சைடு நான் மோஸ்ட்லி கேட்குற சப்ஸ்கிரைபருக்கு நான் போட்டிருக்கேன். இது ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. பட் இது இது எதுன்னு தெரியும், டிவிடி மாதிரி தான் இருக்குது. பட் உள்ளவே எல்லா கண்ட்ரோலும் இருக்குது. அப்புறம் கேமராஸ்லாம் இது பழைய வின்டேஜ் மாடல் கேமரா மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. பட் அது பழது, இப்போது வந்த நியூ லேட்டஸ்ட் மாடல் போல், சைனா பீஸுன்னு நினைக்கிறேன். பட் இது ஒரு சாம்சங் ஒன்று இருந்துச்சுங்க. இது பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த வியூ பார்க்குற பாயிண்ட்லாம் உடஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் மீட்டர்லாம் தூக்கின்னு வந்து போட்டிருக்காங்க. மீட்டர்லாம் யார் வாங்குவாங்கன்னு தெரியல, இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இது ப்ரைஸ் கேட்கல நான், பட் இதெல்லாம் வாங்குவாங்களான்னு தெரியல, இவ்வளோ காஸ்ட்லி பிராண்டுக்கு. அதுக்கப்புறம் இது இந்த கேசட் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டீரியோ எல்லாமே வரா மாதிரி சூப்பராக பார்க்கவே நல்லாயிருக்கு. ஹைவா இது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. பட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் இதை பார்க்கவே. ஓப்பன் அண்ட் க்ளோஸ் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குது. இதோட கரெக்டு நேம் தெரிஞ்ச கமெண்ட் பண்ணி விடுங்க. இது பாருங்கள், ப்ளே ஸ்டாப்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க, எம்போஸ்ட் ஆன மாதிரி சூப்பராக இருக்குது. பா சிஸ்டமே நீட்டாக இருந்துச்சு, க்ளீனாக. பட் பின்னாடி ஒரு ரெண்டு ஸ்க்ரூ காணும். பட் இது ஓப்பன் பண்ணி பிரித்து வேலை பார்த்துருப்பாங்க போல். ஆனால் பார்க்க டீசெண்டாக இருக்குது. வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு எவ்வளோ சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு போகிறேங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஆனால் ஓப்பன் அண்ட் க்ளோஸ்லாம் ஃபுல்லாக டேப் அடித்து நீட்டாக வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தா என்னன்னு தெரில. இது ஆல்ரெடி வீடியோ பார்க்குறவங்க சிலர் வந்து ப்ரைஸை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாங்கள் ஒரு ரேட் சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஒரு ரேட் சொல்கிறாங்க, அதனால் கேட்குறேன். இது அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பேட்ரி வந்து எக்ஸைடுன்னு போட்டிருக்கு, ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. இதை த்ரீ ஃபிஃப்டிக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டம்க்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த பேட்ரி இது. பட் லேபிள்லாம் ஒட்டி புதுசாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் ஓல்டு என்னன்னு தெரியல. அப்புறம் இங்கே ஒரு ப்ரொஜெக்டர் ஒன்று இருந்துச்சு. இது இதுவும் பழைய மாடல் தான். லென்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக ஒரு மாதிரி இருக்குது. பட் வாங்கி கலெக்ஷன் வைக்கிறது வைக்கலாம், நல்லா இருக்குது பார்க்க. ஆன் அண்ட் ஆஃபு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் கொடுக்குறதெல்லாம் லேட்டஸ்ட் மாடல் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு விஹெச்எஸ் இருந்தது, வீடியோ கான்து. இது சூப்பராக இருக்குது. ஆனால் உள்ளெல்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. வெளி வெளியில் மட்டும் தான் டஸ்ட்டு அந்த மாதிரி இருக்குது. உள்ளே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த ஹெட்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ட்டு. ஆனால் இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தே கிடையாது இது. அது கார்னரில் உடஞ்சிருக்கு. பட்டு பேக் சைடு நல்லா தான் இருக்குது. அந்த கார்னரில் பாருங்கள், ரைட் சைடு கார்னரில் உடஞ்சிருக்கு. பட் வாங்கினா அது ஒர்க் ஆகுமான்னு தெரியல. சும்மா வாங்கி வைக்கலாம். நம்மக்கிட்ட ஆல்ரெடி மூணு பீஸ் இருக்குது. உங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டினியூவாக தெரியும். இப்போ சில பழைய வீடியோலாம் கேசட் பிளேயர் இருந்துச்சு. அந்த ஸ்லைடு இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், ப்ரொஜெக்டரு. அது லாஸ்ட் வீக்கே நம்ம வீடியோ கவர் பண்ணி போட்டிருப்போம். அப்புறம் இந்த பட்டன் ஃபோன்லாம் த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தாங்க. டேப்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போது ஃபோன்ஸும் இறக்கி விற்றுட்ருக்காரு. முன்னாடிலாம் அந்த மாதிரி இருக்காது ஃபோன்லாம். அப்புறம் ஹெச்டிசி மொபைல்லாம் இப்போ ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேங்க. பார்க்க புதுசாக இருக்கா மாதிரி இருக்குது. பட் ஆனால் பழைய மாடல் தான் இது. வச்சுருக்காங்க கலெக்ஷன் இதில் சேலுக்கு. அப்புறம் சோனி எரிக்சன் ஒரு மொபைல் பார்த்தேன், த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க இதெல்லாம். பட் இதெல்லாம் டிஸ்பிளேவே இல்லாத மாதிரி இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் இங்கே பாருங்கள் மக்களே, க்ரௌடே எப்படி இருக்குது. கிராஸ் பண்ணி போகவே கஷ்டமாக இருந்துச்சு, பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள் சன்லைட்லாம் சூப்பராக இருக்குது. அட கஷ்டப்பட்டு தான் போய் வீடியோ எடுத்தேன். நம்மளுக்கு மார்னிங் தான் ஃப்ரீயாக இருக்குது வீடியோ எடுக்க. பட்டு தெரியாதனமாக ஈவினிங்கில் போயிட்டேன். எப்படி இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது என்ன டிவைஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏதோ மைக்கு போட்டு இது யூஸ் பண்ணுற மாதிரி டிவைஸ்ன்னு நினைக்கிறேன். பட் இது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கிளியராக நேம் அது வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்புறம் சில ப்ராடக்ட்லாம் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் வேணுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் கவர் பண்ணி அதனோட ப்ரைஸ்லாம் நான் போட்டு விட்றேன். இப்போ செப்பல்ஸ்லாம் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு, ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது நிறையவே. அப்புறம் இதில் சில ப்ராடக்ட்லாம் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். நிறைய வந்து சோல்ட் ஆகிட்டு இருந்தது. இதெல்லாம் லாஸ்ட் வீக்கே நான் உங்களுக்கு கவர் பண்ணி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இது அந்த ஷாப்பில் அப்படியே தான் இருக்குது. இந்த விஹெச்எஸ், இந்த நேஷ்னல்து. அதுக்கப்புறம் ஒரு பிபிஎல் ஒன்று பார்த்துருப்போம், இந்த ஷாப்லேயே இருந்துச்சு. இங்கே சைடில் போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சோனியோட சிஸ்டம் வந்து சூப்பர் சிஸ்டங்க. இது பாருங்கள், பட்டன் அழுத்தும் போதே உள்ளே போயிடுச்சு அப்படியே அந்த கேசட் பிளே செட்டு.
அதுக்கப்புறம் அது ரேட்டே கேட்கல, நான் பாட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் இந்த ஷாப்லேயும் நிறைய போட்டு வச்சுருக்காங்க. சில ப்ராடக்ட்லாம் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது ஒரு ரெண்டு பீஸ் இருந்துச்சு, இவர்கிட்ட ஒன்று பார்த்தேன், முன்னாடி ஷாப்பில் ஒன்று பார்த்தேன். இது எதுன்னு தெரியல, இது என்னன்ட்டு. அப்புறம் அப்படியே கிளம்பி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். ஒரு டேட்டோ ஷாப்பில் வந்து டேட்டோலாம் போடுறாங்க, எந்த நம்பிக்கையில் இதை போடுறாங்கன்னு தெரியல. பட் எதேதோ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இங்கே போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு தேவையான பொருள் வந்து எதுனா நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதனோட டீட்டெயில் வந்து நான் நெக்ஸ்ட் வீக் கவர் பண்ணி உங்களுக்கு போட பார்க்குறேன். இல்லை கமெண்டில் உங்கள் வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. ஓகே, பாய்.